இப்போ சந்திரன் வந்து கெட்டு போயிருக்கு அப்படின்னா, அவங்க வந்து thirupathi போகக்கூடாதுமா.
ம். ஓ! அப்படியா?
thirupathi போனா வந்து சந்திரன் கெட்டு போயிருந்தா அவங்களுக்கு இன்னும் பாதிப்பு தான் ஏற்படும்.
ஆ.
வேல் வந்து பூச நட்சத்திரமா. நீங்க velvazhipadu பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வரும்.
ம், ம்.
இப்போ வண்டிக்கு முன்னாடி வச்சிருப்போம்.
ஆமாம்.
இப்ப அது அந்த வந்து நமக்கு நல்ல தாரையா இல்லையானே தெரியாம வண்டிக்கு முன்னாடி வேல் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கணும்னா, அந்த வண்டியில நம்ம போகும்போது நம்ம ஆக்சிடென்ட் ஆகும்.
ஆமாமா.
kalivazhipadu பண்ணும்போது வந்து உங்களுக்கு பணம் பயங்கரமா வரும். அப்புறம் இந்த எலும்பு மண்டை ஓடுகள்லாம் வந்து மாலையா போட்டிருப்பாங்க இல்லையா?
ஆமாமா.
அந்த மாதிரியான மாலை, அது மாதிரி பிரேஸ்லெட்ஸ் எல்லாம் வருது இல்லையா?
ஆமா.
அதெல்லாம் அவங்க போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பணம் நிறைய வரும். இப்போ வந்து அது அபாயகரமான சிம்பிள் தான் நம்மளுக்கு தெரியும்.
ஆமா.
ஆனா அதுதான் அவங்களுக்கு பணம் வரக்கூடிய தாரையா இருக்குது.
ஓ! அப்படியா மேம்?
எல்லா நட்சத்திரக்காரர்களும் varahi வணங்கக்கூடாது. அதே மாதிரி saibaba பெரிய அளவுல இப்போ வந்து வணங்குறாங்க.
ஓகே. ம்.
சாய்பாபாவும் பெரிய அளவுல வணங்கக்கூடாது. அப்படி வணங்குற பெண்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பா கணவனோட ஏதோ ஒரு பிரச்சனை இருப்பாங்க. ஏன்னு கேட்டா அதிகப்படியா கோயிலுக்கு போயிட்டே இருக்காங்கல்லம்மா, அது ரொம்ப தவறுமா.
ஆமா மேம். வணக்கம். நம்ம சேனல்ல ஒவ்வொரு தடவையுமே ஆன்மீகம் சார்ந்து நிறைய தகவல்களை உங்களுக்காக தந்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நிறைய தகவல்களை நம்ம கூட பகிர்ந்திருக்கிறதுக்காக வந்திருக்காங்க பிரம்மஞானி சங்கீதா அம்மா. வணக்கம்மா.
வணக்கம்.
திருநள்ளாறு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இந்த திருநள்ளாறு போறதுன்றது வந்து எல்லாருமே போகலாமா?
இப்ப திருநள்ளாறு வந்து எல்லாரும் போகலாமா? இப்ப சொந்தமான ஜாதகத்தை நம்ம எடுத்து கொண்டு போய் பாக்குறோம்னா, அந்த ஜாதகத்துல வந்து உங்களுக்கு வந்து எந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு பலமா இருக்கு, எந்த கிரகம் பலவீனமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்.
ஓகே. ம். ம். ஓகே.
பார்த்தோம்னா வந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து நன்மை செய்யக்கூடியவரா இருக்காரு அப்படின்னா, அப்ப நீங்க வந்து திருநள்ளாறு போய் வழிபாடு பண்ணலாம்.
ம். ஓகே.
இல்ல சனி பகவான் வந்து கெட்டிருக்காரு, அவர் கிடையாது பாதகாதிபதியா வந்துட்டாருன்னா நம்ம வந்து அதை இயக்கக்கூடாது.
ஓ! Okay, okay.
அதனால வந்து நம்ம அதை தான் ஏன் வந்து ஒரு விஷயத்த ஜாதகம் பார்த்து நீங்க அதுக்குண்டான பரிகாரம், இப்ப நம்ம 1000 பரிகாரங்கள் சொன்னாலும் ஜாதக ரீதியா நம்ம பார்க்கும்போது வந்து குறிப்பிட்டு இந்த கிரகங்கள் வந்து இவங்களுக்கு இப்படி வந்து சாதகமா இருக்கு, இந்த கிரகம் பாதகமா இருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி அதுக்குண்டான வழிமுறைகளை நம்ம அவங்களுக்கு கொடுக்கும்போது வந்து 100% வந்து அதுக்கான பலன் கிடைக்கும்.
ம். ம். Okay, okay.
அதனாலதான் வந்து இப்போ சந்திரன் வந்து கெட்டு போயிருக்கு அப்படின்னா அவங்க வந்து thirupathi போகக்கூடாதுமா.
ம். ஓ! அப்படியா?
thirupathi போனா வந்து சந்திரன் கெட்டு போயிருந்தா அவங்களுக்கு இன்னும் பாதிப்பு தான் ஏற்படும். நம்ம எல்லாருமே என்ன சொல்றோம், thirupathi போயிட்டு வந்தா நல்லா இருப்போம் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஓகே, ஓகே. கண்டிப்பா.
ஒரு சிலர் thirupathi க்கு போனா எனக்கு செட்டே ஆகலைங்க அப்படின்னா, ஏன்னு கேட்டா வந்து சந்திரன் கெட்டு போயிருந்தா நீங்க thirupathi போனா வந்து அது உங்களுக்கு செட் ஆகாது.
Okay, okay.
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் இப்போ வந்து வேலை வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா.
வேல் வந்து பூச நட்சத்திரமா, பூசம் வந்து உங்களுக்கு இப்ப பணப்பகையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாவோ இல்ல விபத்து தாரையாவோ வந்துருச்சு, நீங்க வேல் வழிபாடு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வரும்.
ம். ம், ம்.
இப்போ வண்டிக்கு முன்னாடி வச்சிருப்போம், இப்ப அது வந்து நமக்கு நல்ல தாரையா இல்லையானே தெரியாம வண்டிக்கு முன்னாடி வேலு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கணும்னா அந்த வண்டியில நம்ம போகும்போது நம்ம ஆக்சிடென்ட் ஆகும்.
ஆமாம். Okay, okay, okay.
அந்த மாதிரி வந்து நம்ம நட்சத்திரங்களை வந்து கரெக்டா பார்க்கணும், நம்ம ஜாதகங்களை பார்க்கணும். பார்த்து ஒவ்வொரு செயலையுமே இப்ப பெரிய பெரிய ஆட்கள்லாம் பார்த்தோம்னா எப்பயுமே கூட வந்து எந்த ஒரு செயலை செய்யறதுக்கும் ஒரு ஜாதகர்கிட்ட வந்து அவங்க வந்து கேட்டுக்குவாங்க ஆலோசனை.
ம், ம்.
இது செய்யலாமா, இது பண்ணலாமா, இது பண்ணக்கூடாது. இப்போ ஒவ்வொரு கம்பெனியும் வந்து ஒவ்வொரு பேர் வைக்கிறாங்க பாருமா.
ஆமா.
இந்த பேரெல்லாம் கூட அவங்க கேட்டு ஜாதக ரீதியா வந்து இந்த பேர்கள் எல்லாம் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் போதுதான் அந்த கம்பெனி வந்து ஹிட் ஆகுது.
ஓகே. ஓகே.
அதனால வந்து நம்ம ஜாதகம் பார்த்து இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்ப கடவுளை வழிபாடு பண்றதுல கூட தப்பா அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாத்துக்கும் அதாவது வழிபாடு பண்றது தப்பா இல்லையான்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஜாதகம் நம்ம கையில கொடுத்துட்டாங்க.
ஓகே.
நம்ம அதை எடுத்துட்டு போய் பார்க்காம இது தப்பா இது தப்பா கடவுள் தப்பு செஞ்சிருமா அப்படின்லாம் கேட்க கூடாது.
ம்.
ஏன்னு கேட்டா வந்து இது இதுக்கு இது பகை, இது இதுக்கு இது நட்புன்னு நம்மளுக்கு வச்சுட்டாங்க. அதை தெரிஞ்சு அப்படி நம்ம பயணிக்கணுமா?
ம்.
அப்படி இல்லை என்னால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
Okay, okay.
அமைதியா வீட்டுல உக்காந்துட்டு இருங்க, உங்களை யாரும் எங்கேயும் போய் எதுவும் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல.
<laughs>
நன்மையை செய்யறீங்களோ செய்யலையோமா, தீமை செய்யாம ஒரு இடத்துல இருங்க, உங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் வந்துரும்.
Okay, okay. Okay.
அதை விட்டு தப்பா வந்து நம்ம மேக்சிமம் நம்ம செய்யக்கூடிய விஷயமே பக்கத்து வீட்டுல என்ன செய்யறாங்க, எதிர் வீட்டுல என்ன செய்யறாங்க அதை பார்த்து செய்வோம்.
ஆமா, ஆமா.
அவங்க என்ன செய்யறாங்க, இவங்க என்ன, நமக்கு எது கரெக்டா வருது. இப்போ ஒரு சிலருக்கு வந்து இப்போ மிருகசீரிட நட்சத்திரம்னா வந்து kali வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப பிரமாதமா இருக்குமா. kali வழிபாடு பண்ணும்போது வந்து உங்களுக்கு பணம் பயங்கரமா வரும்.
ஆமாங்க மேம்.
அப்புறம் இந்த எலும்பு மண்டை ஓடுகள்லாம் வந்து மாலையா போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான மாலை, அது மாதிரி பிரேஸ்லைட்ஸ் எல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் அவங்க போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பணம் நிறைய வரும்.
ஆமா மேம். ஆமா.
இப்போ வந்து அது அபாயகரமான சிம்பிள் தான் நம்மளுக்கு தெரியும்.
ஆமா.
ஆனா அதுதான் அவங்களுக்கு பணம் வரக்கூடிய தாரையா இருக்குது.
ஓகே.
இப்ப அதை பயன்படுத்தும் போது வந்து மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பணம் அதிகப்படியா வரும். அந்த மாதிரி ஒவ்வொன்னுத்துக்கும் ஒவ்வொன்னு இது வந்து நம்ம வந்து பாக்குறது வந்து இப்ப ஜென்ரலா பார்த்தோம்னா இது தப்பு இது ரைட்டு, இப்போ வந்து வெளிச்சமா இருக்கிறது கரெக்ட், இருட்டு தப்பு அப்படின்னு தான் நம்ம நினைப்போம்.
ம்.
சப்போஸ் வந்து என் ஜாதகத்துல இருட்டு தான் கரெக்டுன்னு இருந்தா நான் அதை தான் ஃபாலோ பண்ணணும்.
ஓகே.
அந்த மாதிரி ஜாதகங்களை பார்த்து நம்ம கரெக்டா எந்த கோயிலுக்கு போகணும், எந்த சாமியை வழிபாடு பண்ணணும், எந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்கிக்கணும் அப்படின்னு.
ம். ஓகே.
இப்போ varahi வந்து எல்லாரும் அதிகப்படியா இயக்குறாங்க இல்லையா, அது கூட வந்து குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் தான் varahi வந்து நன்மை செய்யுமா.
ஆமா மேம். ஓ! அப்படியா மேம்?
எல்லா நட்சத்திரக்காரர்களும் varahi வணங்கக்கூடாது. அதே மாதிரி saibaba பெரிய அளவுல இப்போ வந்து வணங்குறாங்க.
ஓகே. ம்.
சாய்பாபாவும் பெரிய அளவுல வணங்கக்கூடாது. அப்படி வணங்குற பெண்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பா கணவனோட ஏதோ ஒரு பிரச்சனை இருப்பாங்க. ஏன்னு கேட்டா அந்த பிரச்சனைக்குரிய நட்சத்திரங்கள் தான் அவங்கள போய் வழிபாடு பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
டிஓடியா இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த பிரச்சனைக்குரிய நட்சத்திரமா இருந்தாதான் அதை போய் இப்போ ஒரு சில ஜோதிடர்கள் சொல்லும் போது அதான் சொல்றாங்க, இப்போ varahi வழிபாடு பண்ணாதீங்க, கண்டிப்பா குடும்பத்துல பிரச்சனை இருக்கும்.
ம்.
இப்போ வந்து saibaba வழிபாடு பண்ணாதீங்க, கண்டிப்பா ஏன் அவங்க சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அதை சொல்றதுனால வந்து இந்த நட்சத்திரங்கள் இயங்குது.
ஓகே, ஓகே.
இவங்களை வந்து வழிபாடு பண்ணா இந்த நட்சத்திரம், இப்ப நாங்க சொல்றோம் இல்லையா, இப்ப வந்து டைமண்ட் போடுங்க, போட்டாவே இயங்குதுன்னா அப்ப நீங்க போய் சாய்பாபான்னு கையெடுத்து கும்பிட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது இயங்குது.
ம், ம். Okay, okay.
அப்போ அது இயங்கும் போது வந்து உங்களுக்கு கணவன் கூட கண்டிப்பா பிரச்சனை வரும். அந்த நட்சத்திரத்துல தான் அது இயங்குது.
ம்.
இல்ல அந்த பிரச்சனையில இருக்கக்கூடிய பெண்கள், இல்ல வந்து கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், இந்த மாதிரி இருக்கவங்க தான் அதிகப்படியா அவரை போய் அவர்கிட்ட வந்து சரணாகதி அடைகிறாங்க.
ம்.
அதனாலதான் வந்து saibaba வந்து கடவுளையும் தாண்டி அப்பா அப்படின்னு ஏன் கும்பிடுறாங்கன்னா, கணவன் கிட்ட பிரச்சனை இருக்கணும்னு அப்பா தான் சரணாகதின்னு அவர்கிட்ட போய் சரணாகதி அடைகிறாங்க.
ஆ.
அந்த மாதிரி வந்து இந்தந்த நட்சத்திரங்கள் இயங்குதுன்றதுனாலதான் அதை வந்து வெளிப்படையா எல்லாத்தையும் சொல்லாம இதை செய்யாதீங்க, இது பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம சொல்றாங்க.
ம். ஓகே.
நம்ம எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு பண்ணும்போது தோல்விகள்ல இருந்து நம்ம தப்பிச்சிடலாமா?
ம். Okay, okay, okay.
இப்ப நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம், இந்த இடத்துல இது பள்ளம் இருக்கு அப்படின்றத வந்து முதல்ல ஒருத்தர் நம்மளுக்கு சொல்றாங்கன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்ல நான் பள்ளத்துல போய் விழுந்துட்டு எழுந்து வரேன்னா எழக்கூடிய சூழ்நிலை இருந்தா பரவாயில்ல, எழக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னா அதனால ஒவ்வொரு செயலையும் யோசிச்சு செய்யலாமா வேணாமான்னு பல முறை யோசிச்சு செய்யுங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி அதிகப்படியா கோயிலுக்கு போயிட்டே இருக்காங்க இல்லம்மா, அது ரொம்ப தவறுமா.
ஆமா மேம். ஓ!
கோயிலுக்கு அதிகப்படியா போறதுன்றது ரொம்ப தவறு.
எல்லாருக்குமே இப்ப இருக்கிற பிரச்சனையில கோயில் நாடி தான் போறாங்க.
கோயிலை நாடி போறாங்க, ஆனா அதிகப்படியா கோயிலுக்கு வந்து போகவே கூடாதுமா.
ஓ! என்ன மாதிரியான?
கோயிலுக்கு அதிகப்படியாம வந்து போகாம நீங்க வீட்டுக்குள்ள வந்து என்ன செய்ய முடியும், இல்ல ஆபீஸ்ல என்ன செய்ய முடியும், இந்த மாதிரி உங்க தொழில் ரீதியாவோ இல்ல வீட்லயோ நீங்க என்ன செய்ய முடியுமோ, இல்ல வந்து வெளியே எங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ் அது மாதிரி போலாமே தவிர, நான் வெளியே போனாவே வந்து ஆன்மீக சுற்றுலா தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் போவாங்க.
ஓகே. ம். ஆமாம்.
அதுவும் தவறுமா. ஏன்னா வந்து உங்களுக்கு நான் சொல்றேன் இல்லையா, சில தெய்வங்களை இயக்கலாம், சில தெய்வங்களை இயக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இது புரியாம கண்டினியூவா கோயில் கோயிலா கோயில் கோயில் நீங்க பாருங்க, ரொம்ப பிரச்சனைன்னு சொல்ற எல்லாருமே அடிக்கடி கோயில் போறவங்களா இருப்பாங்க.
புரியுது, புரியுது. கோவில்ல தான் இருப்பாங்க.
ஆமா, வீட்டுக்குள்ள வந்து கோயில் மாதிரியே அமைச்சிருவாங்க.
ஆமா.
அது ரொம்ப தவறுமா. வீட்டுக்குள்ள வந்து எல்லா விஷயங்களும் நடக்கக்கூடிய இடம் தான் வந்து வீடு.
ஆமா.
அந்த இடத்துல வந்து நீங்க கோயிலா வந்து அமைச்சிட்டீங்கன்னா மத்த எந்த கிரகங்களுமே அங்க வேலை செய்யக்கூடிய வந்து வாய்ப்பை வந்து நீங்க கெடுத்துடுறீங்க.
ஓ!
அப்போ வந்து வீட்டுலன்னா வந்து இன்பம் இருக்கும், துன்பம் இருக்கும்.
ம். கண்டிப்பா.
இப்போ வந்து கணவன் மனைவி, நம்ம பசங்க இருப்பாங்க, கல்யாணம் பண்ணியிருப்போம், அவங்களுடைய வந்து அவங்க வந்து அவங்களுக்கான இல்லறம் இருக்கும், குழந்தைகளுக்கான படிப்பு இருக்கும்.
புரியுது.
இப்படி எல்லா விஷயத்தையும் தவிர்த்து கோயில் கோயில் கோயில்னு வச்சு எல்லாரையுமே அதுக்குள்ள, இப்போ ஒரு சிலர் பாத்தீங்கன்னா எது எடுத்தாலும் ஐயோ கடவுளே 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 கடவுள், எந்த விஷயத்தையுமே செய்யாம கடவுள் கடவுள் கடவுள்னு இருப்பாங்கம்மா. எந்த கடவுளும்
ஆமா. இப்ப படிக்கிற பிள்ளைங்க கூட நெறைய பேர் அப்படிதான். படிக்கிறோமோ இல்லையோ, சாமிய போய் கும்பிட்டுட்டா நல்லது நடந்துரும்னு நம்புறாங்க.
ஆமா ஆமா, அந்த மாதிரி வந்து 24 ஹவர்ஸ் எல்லா பாரத்தையும் தூக்கி கடவுள் மேல நீங்க போட்டுட்டா எதுவும் அங்க இயங்காது. உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த கடமைகளை சரிவர செய்யணும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல என்னால எதுவுமே செய்ய முடியல, நான் சாமியாரா போறேன், சாமியாரா போறேன்னு போறவங்க எல்லாருமே வந்து பாருங்கம்மா, அவங்க கர்மாவை அவங்க கழிக்கணும்னா அவங்க மனைவி இருப்பாங்க, பிள்ளைகள் இருப்பாங்க.
ம். ஆமா. ம்.
அவங்களுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் அவங்க சரிவர செஞ்சு முடிச்சாதான் அந்த கர்மாவில தான் அவங்க எஸ்கேப் ஆக முடியுமே தவிர, இல்ல இல்ல எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, கடன் அதிகமா இருக்கு, என் பொண்ணு கல்யாணம் பண்ண முடியல, என் பொண்டாட்டிக்கு வந்து வைத்தியம் பார்க்க முடியல, இதெல்லாம் இருக்கு, அதனால நான் சாமியாரா போறேன்னு போனாங்கன்னா அவங்க எத்தனை பிறவி எடுத்தாலும் அவங்களுக்கு அதுல இருந்து விமோசனம் கிடையாதுமா.
ம். ஓகே.
அதனால வந்து உனக்கு என்ன கடமை, உன் கர்மா தான் உன் கடமையா வருது.
புரியுது. ம். ம்.
அந்த கர்மாவை நீ சரிவர வந்து செஞ்சு எல்லாத்தையும் தீர்க்கும் போதுதான் நீ அடுத்த பிறவியில வந்தோ இல்ல வந்து உனக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைகள்லயோ நீங்க வந்து வசதியான வாழ்க்கை நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த மாதிரி வசதியோ இன்பம் நமக்கு தேவையான நிம்மதி எல்லாமே கிடைக்குமா. அது இல்லாம நம்ம ஒரு விஷயத்துல இருந்து தப்பிச்சு ஒண்ணுன்னு முயற்சி பண்ணோம்னா நம்மள அது தொடர்ந்துன்னே தான் இருக்கும்.
ம். ஓகே.
அதனால நம்மளுக்கு என்ன இருக்கோ கடமைகள் அதை செய்யுங்க.
ம்.
கோயில் குளம் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம கடமைகளை சரிவர செய்யணுமா.
ஓகே.
அதை செஞ்சோம்னாவே நம்ம 1000 கோயிலுக்கு போனதுக்கு சமமான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும்.
Super, super.
அதனால வந்து நிறைய கோயிலுக்கு போறவங்க இதை பார்த்த பிறகு வந்து இப்ப பெண்கள் நிறைய பேர் போறாங்க.
ஆமா.
அவங்க ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளவே இருக்க முடியல, இப்ப கடவுளை போய் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு போறாங்க. ஓகே, அது நம்ம தப்பு சொல்லல.
ம்.
இப்ப எங்கேயாவது வெளியே போகணும்னாவே கணவன் கூட்டின்னு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணா நான் கோயிலுக்கு தான் கூட்டின்னு போவேன் அப்படின்னு கூட்டின்னு போறாங்கல்ல, அப்படின்லாம் தவிர்த்துட்டு சுற்றுலா வந்து போற இடங்கள் நிறைய இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடத்துங்களை கூட்டின்னு போனா அவங்க மனைவி எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பணம் தொழில் எல்லாமே அமையுமா.
ம். Super, super.
அதனால வந்து கோயில்ல போய் நான் ஒரு விஷயத்த செய்யறேன்றதை விட அவங்கள சந்தோஷப்படுத்துங்க, அது பெரிய அளவுல உங்களுக்கு கை கொடுக்கும்.
மேம், இப்போ பேசும்போது சொன்னீங்க, இது கூட நிறைய விஷயங்கள் அடிக்கடி பண்ணக்கூடாது, கடவுளையுமே இந்த கடவுளை கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ இந்த ராசிக்காரங்கள் இருக்காங்கல்ல, 12 ராசி இருக்குன்னா அந்த 12 ராசிக்காரங்களுக்கும் ஏதாவது கடவுள் இருக்கா? அவங்கள தான் வழிபடணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இருக்குமா. இப்போ 12 ராசிகள்னா வந்து இப்போ ஜென்ரலா வந்து இந்த ராசி வந்து இவங்க இவங்க வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம்.
Okay, okay.
ஆனா வந்து இதுல என்னன்னு கேட்டா நம்ம ஜாதகம் பார்க்கும்போது அந்த ஜாதகத்துல வந்து நிறைய வந்து விஷயங்கள் இருக்கும். இப்போ வந்து ஒரு நட்சத்திரம் எந்த பாதத்துல நின்னுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம பார்க்கணும்.
ம்.
அதே மாதிரி வந்து அவங்க நட்சத்திர தாரைகளை நம்ம பார்க்கணும். அது எல்லாத்தையும் பார்த்துட்டு யார் அவங்களுக்கு வந்து இப்போ சாதகமா எந்த கிரகங்கள் இருக்கு, பாதகமா எந்த கிரகம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களும் பார்த்து நம்ம அதை சொல்லணுமே தவிர ஜென்ரலா இந்தந்த ராசிக்காரங்க இந்தந்த கோயிலுக்கு போவாதீங்க அப்படின்னு நம்ம சொன்னா அது கரெக்டா இருக்காதுமா.
Okay, okay, okay.
நம்ம அவங்க ஜாதகத்தோட பார்த்து சொல்லும் போதுதான் அது கரெக்டான பலன் கொடுக்குமே தவிர பொது பலன் அப்படின்ற எந்த விஷயமே வந்து 100% கிடையாதுமா.
ம், ம்.
ஒரு 50%.
ஓகே, ஓகே.
ஆனா அந்த 50%ம் கரெக்டா இல்லையான்னு நம்ம ஒரு செக் பண்ணிக்கணும்.
ம். ஓகே.
ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கரெக்டா போயிடாது. அதனால வந்து ஒரு நம்ம மீடியாவில வந்து சொல்லிட்டாங்க இந்தந்த ராசிக்காரங்க இந்தந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி நிறுத்துறதை விட உங்க ஜாதகத்தை பார்த்து நான் என்ன வழிபாடு பண்ண அவங்க சொல்லிடுவாங்க.
ஆமா. ம்.
நீங்க எங்க சாதாரண ஒரு ஜோதிடரை பார்த்தா கூட இந்த கடவுள் நீங்க வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்.
அந்த ஒரே கடவுளை நீங்க புடிங்க, வாழ்க்கையில எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு வந்து கை கொடுக்குமா.
ஓகே, ஓகே.
இல்ல என்னால ஜாதகமே பார்க்க முடியாது, என்னால எதுவும் செய்ய முடியாது, இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்றவங்க குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் பிடிங்கம்மா.
ம்.
அவங்கள பிடிச்சா போதும்.
வேற ஒண்ணுமே பண்ண வேண்டாம்.
ஆமா, நீங்க எதுவுமே பண்ண வேணாம், நான் செய்ய மாட்டேன், யாரும் நல்ல ஜோசிக்காரே எனக்கு தெரியாதுன்னா முன்னோர்களை பிடிங்க, குலதெய்வத்தை பிடிங்க.
ம். ஆமா.
இது ரெண்டு விஷயத்தை நீங்க செய்யும் போது இது கட்டாயம் இதுக்கு உண்டான பலன் இருக்குமா.
ம்.
நீங்க எந்த ஜோதிடர்கிட்ட போனாலும் சரி, எந்த விஷயம் போனாலும் சரி, இதை செய்யுங்க அப்படின்னு தான் முதல்ல சொல்லுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுதான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். நாங்க சொல்ற பலன் உங்களுக்கு வரணும்னாவே நீங்க இதை ஃபாலோ பண்ணாதான் அது உங்களுக்கு கிடைக்கும்.
புரியுது.
அதனால என்னால எதுவுமே முடியாதுன்றீங்களா, இதை செய்யுங்க. குறைஞ்சபட்சம் இதை செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா சக்சஸ் ரேட் இருக்குமா, கண்டிப்பா இருக்குமா.
எல்லா விஷயங்கள்லயுமே. Super, super.
ஏன்னா வந்து இதெல்லாம் பண்ணிதான் ஒரு காலகட்டத்துல இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் பண்ண மாட்டோம்னு நாங்களும் பேசிட்டு இருந்தவங்க தான்.
ஓகே.
அதை பண்ண பிறகும் அதனுடைய உண்மைத்தன்மை தெரிஞ்சுதான் இன்னைக்கு ஜாதகம்னு அதுக்குள்ள போய் பல விஷயங்களை கத்துக்கிட்டு இப்ப அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடிய இடத்துல வந்து நம்ம உட்காந்துருக்கோமா. அதனால வந்து இதை செஞ்சு பாருங்க. அதாவது நமக்கு அந்த சுவையை வந்து சுவைச்சாதான் அதனுடைய வந்து தன்மையை புரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அடுத்தவங்க சொல்றப்போ நமக்கு அது புரியாது.
ஆமா.
அந்த வந்து நம்ம சாப்பிடும் போது தான் அந்த சுவை எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி நீங்க பண்ணி பாருங்க.
ம்.
இப்ப எங்க மாமியார் ரொம்ப கெட்டவங்க, லவ் மேரேஜ் பண்ணுவன்ட்டேன், எனக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல, என்னை ஏமாத்திட்டாங்க, அதனால எங்க மாமியார் மாமனார் வந்து கும்பிடவே கூடாது அப்படின்னு புருஷனுக்கு நம்ம கண்டிஷன் போடுறோம்னு வச்சுக்கோமா, அது நம்ம பசங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு அதாவது துர்பாக்கியமான விஷயம்.
ம். ம்.
எப்படின்னு வந்து கேட்டோம்னா, அவங்க அப்பா அம்மா வந்து உங்களுக்கு செஞ்சாங்க செய்யலன்றதெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் வந்து அவங்களுடைய கர்மாவிலையும் அது போகும்.
ஓகே, ஓகே. ம்.
நம்ம ஒரு சிலருடைய ஜாதகத்துல கூட இருக்கும், இது வந்து மாமியார் மாமனார்னால இவங்களுக்கு எந்த விதமான இன்பமும் கிடைக்கக்கூடாது, சொத்துக்கள் கிடைக்கக்கூடாது, சந்தோஷம் கிடைக்கக்கூடாதுன்னு இருக்கும்.
ம், ம்.
அதனால நம்ம அந்த விஷயத்தையே விட்டுடணும்.
ம்.
நம்மங்க அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து சரிவர செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ம். ஓகே.
அப்படி செய்யும் போது நம்மளுக்கு ரொம்ப 100% இப்ப நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம பசங்களை வந்து இப்ப எல்லாருமே வந்து நம்ம குழந்தைகளுக்காக தான் ஒரு விஷயம் செய்யறோம் இல்லையா?
ஆமா.
நம்ம குழந்தைகளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால வந்து இவங்க கெட்டவங்க நல்லவங்க அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுடணுமா.
ஓகே. இப்போ நெறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, என்னதான் வந்து பணம் சம்பாரிப்பாங்க, அது பண்ணுவாங்க. பட் அவங்க ஒரு வீடு கட்டணும், வீட வாங்கணும் அப்படின்னு நினைக்கும்போது, அது பல தடைகள ஏற்படுத்துது. அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள பண்ணுனா, அவங்களால ஒரு வீடு வாங்கி நிம்மதியா இருக்க முடியும்?
இப்ப வீடு கட்டணும், வீடு வாங்கணும், இப்ப எனக்கு ஒரு மனையே அமையலைன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து செவ்வாயினுடைய காரகத்துவம் கெட்டு போயிருக்குமா.